நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். நித்திய மகிழ்ச்சி. உங்களை காண்கிறவர்கள் உங்களுக்குள் இருக்கிற நித்திய மகிழ்ச்சியை காண, உங்களை கௌரவப்படுத்துகிறவர்கள் உங்களுக்குள் இருக்கிற நித்திய மகிழ்ச்சியை கௌரவப்படுத்த தேவன் உங்கள் மேல் நித்திய மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். இந்த நித்திய மகிழ்ச்சி வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென் என்று சொல்லுவோமா? செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்காக, உத்தமர்களுக்காக, தேவ ஜனத்துக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. விதைக்கப்பட போகிறது அல்ல, ஏற்கனவே தேவ ஜனத்திற்கு மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை தேவன் உங்களிடத்தில் இருந்து ஸ்தோத்திரம் கனிகளாக வெளிப்படுத்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தேவன் உங்களை சந்திக்க போகிறார். தேவனுடைய சந்திப்பை எதிர்பார்த்து கொண்டிருங்கள். ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு இயேசு வருவார். ஒரு நாள் உங்கள் ஜபறைக்கு இயேசு வருவார். ஒரு நாள் உங்க காருக்குள்ள இயேசு வருவார். ஒரு நாள் ஸ்தோத்திரம் உங்க வாகனத்துல உங்களை ஹல்லேலூயா அள்ளி அணைத்துக் கொண்டு இயேசு வருவார். அந்த நேரத்திலே ஸ்தோத்திரம் உங்கள் மகிழ்ச்சியின் பலனை நீங்கள் காண்பீர்கள். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.